நான் ரொம்ப சாஃப்ட்டு, யார்கிட்டையும் பேச மாட்டேன், பயங்கர ஷை, பயமுள்ள ஒரு ஆள். ஸோ எனக்கு இன்னொருத்தர்கிட்ட பேசணுன்னாவே பயம். இந்த மாதிரி வளர்ந்த ஒருத்தன் பிஸ்னஸ்குள்ளே வரேன், தள்ளி விட்டால் நீ ஒருவேளை பெரிய ஆளாயிட்டா என்ன அப்படிங்கிறதுலாம் பார்த்து இன்னொரு நீங்கள் பெரிய ஆளாகிறத இந்த சமூகம் உங்கள் கூட இருக்கிறவங்க யாருமே விரும்புறது கிடையாது. உங்களுடைய தீவிரமான வெறி இருந்தால் போதும், எல்லா ரிசோர்ஸஸும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். என்ன ரிசோர்ஸஸ் இருக்குது, எந்த ரிசோர்ஸஸுமே கையில் கிடையாது ஆக்சுவலி. பட் பிஸ்னஸ் பண்ணணும். I am Sigaram Chandrasekar. Josh Talk மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் ரொம்ப ஆர்டினரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தேன். எங்கள் அப்பா வந்து ஒரு தலைமை ஆசிரியர், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு தலைமை ஆசிரியர். அம்மா வந்து ஸ்கூல் டீச்சர். ஸோ அந்த ஃபேமிலியில் ஒரு வந்த ஒரு சாதாரண ஃபஸ்ட் ஜென்ரேஷன் பிஸ்னஸ்மேன். இந்த என்னுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனது வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் கிடையாது அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் முன்னாடி சொல்லிட்டேன். பட் என்னுடைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானது. நான் டென்த்து முடித்ததுக்கப்புறம் என்னுடைய ஆம்பிஷன் வந்து டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது. பட் குடும்ப சூழ்நிலை காரணமாக பாலிடெக்னிக் படிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன். பாலிடெக்னிக் கோர்ஸ் முடித்ததுக்கப்புறம் polytechnic diploma in computer science படித்தேன். முடித்ததுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸில் வேலை செஞ்சேன். ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜாப் மாறிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபைன் பண்ணி யோசிக்கிறேன், எனக்கு எங்கேயுமே செட் ஆகலை. ஒன்று வந்து சுப்பீரியர் கூட ப்ராப்ளம் வருது, நம்ம என்னடா இப் இப்படி இருக்காங்க, நம்ம வேகத்துக்கு ஒர்க் பண்ண மாட்டாங்கிறாங்களே ஒரு ஒரு கவலை, இந்த மாதிரி இருக்குது. அமைதியாக யோசித்து பார்த்தா எனக்குள்ள ஒரு ஆண்டர்ப்ரினர்ஷிப், அதாவது இந்த சொல்லுவாங்க ஆண்டர்ப்ரினர்ஷிப்புங்கிறது மேட்டர் ஆஃப் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய லைஃப்பில் அப்படி இல்லை, it's a matter of ஃபோர்ஸுங்கிறது அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலி. ஸோ இந்த நேரத்தில் யோசிக்கும் போது தான் தெரிஞ்சது, நான் இப்போ கொஞ்சம் பேக்குக்கு நான் வந்தாகணும் ஆக்சுவலி. எல்லாருக்கும் வந்து ஆனுவல் டே லீவில் வந்து அவங்கவுங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகணும், இல்லைனா டூர் போகணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். பட்டு எங்கள் அப்பா எனக்கு என்ன பண்ணார்னா, ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் லீவில் மளிகை கடையில் வேலை செஞ்சேன், ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் லீவில் ஃபேன்சி ஸ்டோரில் வேலை செஞ்சேன், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் லீவில் மெடிக்கல் ஷாப்பில் வேலை செஞ்சேன், then seventh printing press, electronic shop, then cassette recording centre. இந்த மாதிரி ஒவ்வொரு இயர் எண்டுலேயும் என்னை வந்து I force to do the job. So அங்கே வர எல்லோரும் என்ன சொல்லிடுவார்னா, சம்பளம் கொடுக்கக்கூடாதுன்னு வேறு சொல்லிடுவார். எனக்கு பணமும் கிடைக்காது, பட்டு டெய்லி எனக்கு லீவே இல்லாமல் வேலை செய்யணும். இது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் எங்கள் அப்பாவோட ஃபோர்ஸ் மூலமாக நான் செஞ்சேன் அது. இது வந்து என்னாச்சு ஆஃப்லைட். இதுக்கு நடுவில் என்ன இருந்ததுன்னா, இந்த நைன்த்து டென்த்து படிக்கும்போது நான் டியூஷன் முடித்ததுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து ரெண்டு ஹோட்டல் வச்சுருந்தாங்க. நான் டியூஷன் முடிச்சுட்டு போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கே போவேன். இது என்னுடைய டெய்லி பழக்கமாக வச்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் எனக்குள்ளே வந்து திணிக்கப்பட்டிருக்கு, எனக்குள்ளே விதைக்கப்பட்டிருக்கு. பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு இந்த ஆண்டர்ப்ரினர்ஷிப் அப்படிங்கிறது எனக்குள்ளே ஒரு விதைக்கப்பட்டிருக்குங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சது. ஸோ அந்த டைமில் நான் முடிவு பண்ணேன், இது நமக்கு ஜாப் ஒத்து வராது, பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். ஸோ நான் முடிவு பண்ணிவிட்டு எங்கள் அப்பாட்ட போய் சொல்கிறேன். எங்கள் அப்பாட்ட சொல்கிறது கூட பயம், அம்மாட்ட போய் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னு.
அம்மா வந்து அப்பாட்ட சொல்லிவிட்டு அவங்க வந்து தே டினைட். ஏன்னா எங்களுக்கு எந்த ரிசோர்ஸஸும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அப்பாட்ட பணம் கிடையாது, ஏதாவது ஃபெயிலியர் வந்தால் தாங்கக்கூடிய சக்தியும் கிடையாது. அதனால் தே டினைட். பட் நான் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். ஸோ என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ வெளியே ஃப்ரெண்ட்ஸோட வாய்ப்பு என்னென்னலாம் இருக்குங்கிறத நான் சான்சஸ் பார்க்கும்போது லோன் கிடைக்கும், பேங்க்கில் லோன் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தென் ஐ ட்ரைடு, ஒரு ஆறு மாதம் ட்ரை பண்ணேன். எல்லோரும் லோன் தரேன்னு சொன்னாங்க. இந்த பிஎம்ஆர்ஒய் ஸ்கீமில் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கலாம், ஆண்டர்பிரினர்ஷிப் ஒரு ஒரு ஃபஸ்ட் ஜென்ரேஷன் பிஸ்னஸ் மேன் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. But I tried, but without any collateral அவங்க கொடுக்க மாட்டேங்கிறத டினை பண்ணிட்டாங்க. கொலாட்ரல் போகலான்னு போனால் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச அந்த வீடு ஏற்கனவே கடனில் இருக்கு, கடன் வாங்கி தான் அவர் கட்டி கட்டியிருக்காரு. அதனால் அதை வச்சு லோன் வாங்க முடியாது. என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ட்ரை பண்ணோம், யாருமே தர தயாராக இல்லை. அந்த நேரத்தில் தான் அப்பாவோட ஃப்ரெண்ட் அவருடைய லேண்டை கொலாட்ரலாக கொடுத்தாரு. அதை பேஸ் பண்ணி தான் முதல் முறையாக இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். அப்போது அந்த பேங்க் லோன் வந்து நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தாங்க. ஃபைவ் தௌசண்ட் மார்ஜின் பண்ணி கட்டணும். அந்த ஃபைவ் தௌசண்ட் மார்ஜின் பண்ணி கட்டுறதுக்கு பணம் கிடையாது. அதுக்காக இன்னொரு ஃப்ரெண்டை பார்ட்னராக சேர்த்து அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். Computer training centre first time Dharmapuri டிஸ்ட்ரிக்டில் district collector, Dharmapuri district collector தான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சார். இந்த ஜேர்னி அங்கேருந்து தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தது. ஸோ அந்த நேரத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் படிக்கும்போது சரி, நீங்கள் என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் ரொம்ப சாஃப்ட்டு, யார்கிட்டையும் பேச மாட்டேன், பயங்கர ஷை, பயமுள்ள ஒரு ஆள். ஸோ எனக்கு இன்னொருத்தர்கிட்ட பேசணுன்னாவே பயம். இந்த மாதிரி வளர்ந்த ஒருத்தன் பிஸ்னஸ்குள்ளே வரேன். அதுவும் நான் தேர்ந்தெடுத்த பிஸ்னஸ் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் சென்டர், அங்கே நாலு பேர்கிட்ட லெக்சர் கொடுக்கணும். இது ஃபோர்ஸபிளாக நானாக எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம். இந்த மாதிரி எனக்கு எது எதெல்லாம் வராதோ அந்த மாதிரி பிஸ்னஸாக தான் தேர்ந்தெடுத்து நான் பிஸ்னஸ் பண்ணேன். நிறைய இந்த மாதிரி அடுத்தடுத்து பிஸ்னஸ் பண்ணும்போது நிறைய ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட், நான் என்னுடைய டுவெண்ட்டி செவன் இயர்ஸில் ஒரு பெரிய வேல்யூவில் ஒரு ஒன்றே கால் கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எடுக்கும்போது பெரிய அடி விழுந்தது. யாரும் என்னை எந்திரிக்கவே மாட்டேன் அப்படின்னு நினச்சாங்க. பட் அந்த நேரத்தில் ஒரு ஒரு அமெரிக்கன் பிஸ்னஸ் மேன்கிட்ட ஒரு இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க. அவ அவர்கிட்ட வந்து இருபத்தேழு முறை நீங்கள் பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆகிருக்கீங்க, பட் நீங்கள் தொய்வடைஞ்சு போல், பட் இருபத்தெட்டாவது முறை நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராம், என்னுடைய தோல்வி எதையுமே நான் இங்கே எடுத்துகிட்டு போக மாட்டேன், எல்லாம் இங்கேயோடு போயிடும், நான் தோல்வி அடைஞ்சிட்டேங்கிறதையே நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தையை நான் வந்து படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, என்ன தோல்வி அடைஞ்சாலும் இது ஒரு கேம். இன்றைக்கி பிவி சிந்து வந்து ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாங்க, எல்லாரும் பாராட்டணும். அடுத்த ஒரு கேமில் அடுத்த ஒரு ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் தோத்துட்டாங்க. பட் அதுக்காக கவலைப்படல. அவங்கள கேட்டிங்கன்னா அடுத்த ஒலி ஒலிம்பிக்கில் நான் வின் பண்ணுவேங்கிறாங்க. பிஸ்னஸில் மட்டும் ஒருத்தன் தோத்துட்டானா இவன் தோத்துட்டா அவன் லைஃபே முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. It's a game. ஒரு கேமில் தோத்துட்டா, ஒரு பிஸ்னஸில் தோத்துட்டா திரும்ப இன்னொரு இன்னொரு பிஸ்னஸில் இதோட பெருசாக ஜெயிக்க முடியும். ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வர வந்துருச்சு. ஏன்லாம் தோத்தோம் அப்படின்னு ஒரு நம்ம அந்த ஒரு லிஸ்ட்டு போட்டிங்கன்னா அது உங்களுக்கு அடுத்தது எப்படி success பண்ணுறதுங்கிறத ஃபீட் பண்ணும். ஸோ இப்படி தான் என்னுடைய பிஸ்னஸில் பெரிய ஃபெயிலியர் வரும்போதெல்லாம் அதை பற்றி நான் மைண்டே பண்ணல. ஓகே, அந்த கேம் நமக்கு ஒத்து வரல, let us start play other game, அப்படி தான் திரும்ப நான் மூவ் ஆனானேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து நல்லா ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு தேவை அந்த ஏஜில் ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது வயசில் வந்து ஒரு சாதாரணமாக மாதம் ஒன்று ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு தர்மபுரியில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்னுடைய பொட்டென்ஷியலுக்கு அது வந்து இது போதுமானதாக தெரியல எனக்கு. Again I want to take some more challenge. So எல்லாத்தையும் விட்டுட்டு என்னோடய என்னுடைய பிரதர் வந்து இப்போ அப்ராடில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவரை வர வச்சு என்னுடைய பிஸ்னஸ் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு ஒரு லட்ச ரூபா பணத்தோட ரெண்டாயிரத்தி நாலில் I came to Chennai. என்ன பண்ண போகிறேன் அப்படின்லாம் தெரியாது. பட் ஒரு வாரம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு கூட பிஸ்னஸ் ஐடியாஸோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். என்ன என்ன ட்ரெண்ட் இருக்குது, என்ன பண்ணலாம், என்ன ரிசோர்ஸஸ் இருக்குது. எந்த ரிசோர்ஸஸுமே கையில் கிடையாது ஆக்சுவலி. பட் பிஸ்னஸ் பண்ணணும். பட் இது ஒன்று எனக்கு ஒரு பழகிடுச்சு, ஒரு ஆம்பிஷன். இதெல்லாம் கடந்து வந்ததுனால இது ஒரு மைண்டாகவே தெரியல. ஒரு வாரம் டிஸ்கஸ் பண்ணேன். அடுத்த வாரம் அதுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு பிளான் போட்டேன். மூணாவது வாரம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் வந்தது. இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்த பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். ரெண்டாயிரத்தி நாலில் முதல் முறையாக ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் ரியல் எஸ்டேட்டை ஒரு ப்ராடக்டாக கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனை க்ரியேட் பண்ணேன். இன்றைக்கி அதனால் ஒரு thousands of entrepreneurs crore together சம்பாரிச்சிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி நான் காரணமாகங்கிறத ரொம்ப பெருமையோட பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ணணும் ஆசைப்பட்டுட்டோம்னா அதுக்குண்டான ரிசோர்ஸஸ் எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் தீவிரமாக, அதாவது ஆசைப்படுறதுங்கிறது அது காற்றடிச்ச பலூன் மாதிரி. நீங்கள் வந்து அது ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த காற்று உள்ளே இருக்கும், அப்புறம் பலூன் சுருங்கிடும். இது வந்து ஒரு வெறியாக மாறும்போது அதுக்குண்டான ரிசோர்ஸஸ் தானாக அமையும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கொடுக்கும். இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். நம்ம விஜய் சேதுபதி அவரோட பாணியில் சொல்ல போனால் ஒரு கதை சொல்லட்டுமா சார்? ஒரு சின்ன ஸ்டோரி, நான் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கல. ஒரு காலத்தில் வந்து ஒரு ராஜா வந்து அவங்களுடைய பொண்ணு இளவரசிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க ஒரு வீரமான ஆம்பளையை கண்டுபிடிச்சி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரண்மனைக்கு முன்னாடி இருக்கிற அகழி எல்லாரையுமே ஒன்று திரண்டு வாங்கன்னு சொல்லி த தண்டோரை போட சொன்னார். அகழிங்கிறது இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு புது tamil டைம் தெரியாது ஆக்சுவலி. ஒரு ஏரின்னு வச்சுப்போம். அந்த ஏரியில் அந்த கரையில் எல்லா நாட்டு மக்களையும் கூட சொன்னார். இந்த பக்கம் ராஜா அவங்க இளவரசியோடு நிற்கிறாரு. அந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முதலைகள் இருக்கும். இந்த யா அந்த பக்கம் இருக்கிற எந்த வீரமான இளைஞன் அந்த ஏரியில் குதித்து அந்த முதலையெல்லாம் தாண்டி இந்த பக்கம் வரானோ அவனுக்கு இந்த இளவரசியை கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த நாட்டையை ஒப்படைப்பேன் அப்படிங்கிறத அந்த போட்டி.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க, யாருமே வரல. திடீர்னு ஒரு இளைஞன் விழுந்துடுறான். விழுந்து குதிச்சு, ஒரு இளைஞன் குதிச்சு இந்த பக்கம் எல்லா முதலையும் அடித்து பிடிச்சி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு இங்கே வந்து ஏறுறான். ஏறினோடனே ராஜா வந்து அவளோட, நீ தாண்டா இந்த நாட்டோட வீரமான இளைஞன், உனக்காக தான் காத்துட்ருக்கேன், இந்த இந்த நாடே உனக்காக தான் காத்துட்ருக்குன்னு அவர் கையை தூக்கி எழுப்புறாரு. பட் அவன் வந்து இந்த சந்தோஷத்தை விட சுற்றி முற்றி பார்க்குறான். என்னடா பார்க்குறேன்னா, என்னை யாரா தள்ளி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பி பார்க்குறான். ஏன்னா அவனா விழலை, தள்ளி விட்டாங்க. இது அந்த காலம். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க வந்து மற்றவங்க தள்ளி விட்டு அதுலேருந்து வர்றதுங்கிறது பழைய பாடம். பட் இங்கே நான் சொல்கிற மெசேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களை தள்ளி விடுறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் உங்களை தள்ளி விட்டால் நீங்கள் ஒருவேளை பெரிய ஆளாயிட்டா என்ன அப்படிங்கிறதுலாம் பார்த்து இன்னொரு நீங்கள் பெரிய ஆளாகிறது இந்த சமூகம் உங்கள் கூட இருக்கிறவங்க யாருமே விரும்புறது கிடையாது. நீ இப்போ என்னுடைய என்னுடைய ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் என்னை நானே தள்ளி விட்டுப்பேன். எனக்கு எந்த விஷயம் வராதோ பயந்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன்னா எதுவுமே பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ எனக்கு நானே என்னையே தள்ளிப்பேன் நான் அந்த கிணத்துக்குள்ளாரையும் சரி அந்த ஏரியில். அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, மேலே வந்தே ஆகணும். இந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியில் பெரிய பெரிய ஃபெயிலியர்ஸ் வரும்போதும் இது வந்து ஒரு கேம், இதுலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணேன். அதே நேரத்தில் எது எனக்கு வராதோ அதை நோக்கி தான் திரும்ப என்னை தள்ளி விட்டுட்டு அதை கற்றுக்கிட்டு அந்த ட்ரேடுக்குள்ளே நான் முதல் முதல்ல தொண்ணூற்றேழில் கார் வாங்கும்போதே நான் காரை வாங்கிட்டு தான் டிரைவிங் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி காலேஜ் செகண்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் இருக்கும்போது டேபிள் டென்னிஸ் வந்து எல்லோரும் விளையாடிட்டு இருப்பாங்க, ஆசையாக இருக்கும். நான் டேபிள் டென்னிஸ் கற்றுக்கவே இல்லை, பட் முதல்ல பேட் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணேன். ஸோ இந்த மாதிரி தான் பிஸ்னஸ். பிஸ்னஸ்குள்ளே முதல்ல கீழே குதிச்சிருவேன், அதுக்கப்புறம் மேலே வருவோம் அப்படிங்கிறது. அப்படி வந்து தான் இன்றைக்கி எல்லா சி நம்ம வந்து கொஞ்சம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டும் கொஞ்சம் ஒரு இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட் ட்ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டாவே பிஸ்னஸை ஈஸியாக கற்றுக்கலாம். பிஸ்னஸ்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்குள்ளே பயம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எந்த ரிசோர்ஸஸ் இல்லைனாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய தீவிரமான வெறி இருந்தால் போதும், எல்லா ரிசோர்ஸஸும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இதை நான் ரொம்ப ஆணித்தரமாக நம்புகிறேன். இந்த அடிப்படையில் தான் நான் வந்து இப்போது புதுசாக வந்து சிஎஸ் கிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு adventure theme park cum resort ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலி எல்லோரும் சொல்கிற விஷயந்தான், எல்லோரும் செய்கிற விஷயத்த பண்ணாதீங்க, மாற்றி பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அங்கே வந்து இன்றைக்கி இருக்கிற கரிக்குலத்தில் வெறும் அகாடமிக் மட்டும் குழந்தைங்களுக்கு பத்தாது, ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒன்று. எஸ்பெஷலி நான் இப்போ நான் சொன்ன மாதிரி என் லைஃப்பில் வந்தது இந்த ஃபியர் ஃபேக்டர் போகணும். முதல்ல இந்த ஃபியர் ஃபேக்டர் போகணும், ஸ்கில் டெவலப்மெண்ட் இருந்தால் தான் குழந்தைங்க ஷைன் பண்ண முடியும். அதனால் யோசித்தேன், எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த இன்புட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சிஎஸ் கிராண்ட் அட்வென்ச்சர் ரிசார்ட்ஸில் என்னென்னா இவங்களுக்கு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்காகவே அந்த அந்த செட்டப் க்ரியேட் பண்ணியிருக்கு. அதில் நிறையா கார்ப்பரேட்ஸ் வந்து அவங்களுடைய டீம் பில்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஃபேமிலி கெட் டுகெதருக்கு கேதரிங்காக அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எல்லாரும் பண்ணுற விஷயத்த கொஞ்சம் மாற்றி பண்ணுங்கள். ஒன்றும் புதுசாக நம்ம வந்து அதில் கண்டுபிடிக்க போகிறதில்ல. பிஸ்னஸ் பண்ணணுங்கிற வெறி உங்களுக்குள்ளே வெறும் ஆசையாக இருந்தால் மட்டும் பத்தாது, அது வெறியாக மாறணும். வெறியாக மாறும்போது உங்களுக்கு எந்த ரிசோர்ஸஸும் இல்லைனாலும் அது உங்களை தேடி வந்து சேரும். அதே மாதிரி எதை பற்றியும் பார்த்து பயந்துக்கிட்டே இருக்காதிங்க. பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து முன்னுக்கு வரவே முடியாது, அந்த பிஸ்னஸை பண்ணவே முடியாது. உங்களை நீங்களே தள்ளி விட்டுக்குங்க, அவ்வளோதான். வேறு யாரும் தள்ளி விடுவாங்கன்னு வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களே தள்ளி விட்டுக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீங்கள் மேலே வந்துடுவீங்க. அதுக்குண்டான சோர்சஸ் நீங்களே கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் உள்ளே விழுந்துட்டீங்க அப்படின்னா அங்கே வர பிரச்சனைகள், அங்கே வர போராட்டங்கள் அத்தனைக்கும் சால்வேஷனுக்கு உங்ககிட்டயே தீர்வு இருக்கும். அந்த தீர்வு உங்ககிட்டே இருக்கிற திறமைகள் அங்கே வெளிப்படும். அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸாக வெளியே வருவீங்க. இன்றைய இளைஞர்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, பயப்படாதீங்க. ஏன்னா எங்களை நாங்கள் படிக்கும்போது நாங்கள் வளர்ந்த விதத்துலேயோ பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி பெரிய ரோல் ப்ளே பண்ணல. ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி தான் போய் கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி எல்லாமே உங்கள் உள்ளங்கையில் இருக்குது. ஸோ எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. இப்போது என்ன முடிவெடுக்கிறதுங்கிறத குயிக்காக முடிவெடுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களையே கிணத்துல தள்ளிக்கிங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மேலே வந்துடுவீங்க. அது கிணறுங்கிறது ஒரு தங்க சுரங்கம் மாதிரி. ஒரு இடத்துல விழுந்தீங்கன்னா எல்லா ரிஸ்க்கையும் தாண்டி அடுத்த பக்கம் தங்க சுரங்கத்துக்குள்ளே போயிட்டு மேலே வந்துடுவீங்க. ஆல் the best. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.